பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியம் வந்து நேராக ஜெனி கிட்ட போயிட்டு எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குமா இருந்தாலும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க ஆண்டி, என்னால் என்ன முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன், நீங்கள் எதை நினச்சி வரி பண்ணாமல் இருங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம செழியன் போயிட்டு நேராக ஜெனி கிட்ட போயிட்டு இவங்க எல்லாரும் சொல்றது உண்மையா ஜெனி, நீ வந்து வேற கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஏன்னா நான் வந்து ரொம்பவே வருத்தப்படுறேன், நான் செஞ்ச தப்புக்கு இப்போ வெளியே நான் ரியலைஸ் ஆகிட்டு இருக்கேன், நான் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கான தண்டனை நீ இதுதான் கொடுக்கணும்னா அதுக்கு பேசாம உன் கையளவு என்னை கொன்னுடு ஜெனி, அப்போவாது நீ சந்தோஷமா இருப்பியான்னு பார்க்கலாம். நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், அதுக்கான தண்டனை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். குழந்தை பிரிஞ்சுட்டு உன்னை பிரிஞ்சுட்டு நான் எந்த அளவுக்கு வலி வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறத நான் உன்கிட்ட சொன்னா வார்த்தையால புரியாது. ஆனா அது எல்லாமே மீறி நீ வந்து என்கிட்ட இருந்து ஒட்டுமொத்தமா பிரிஞ்சிருந்தா மட்டும்தான் உன்னோட லைஃப் நல்லா இருக்கும்னா உனக்கு டைவர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்துட்டு உனக்கு டைவர்ஸும் வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசுறாங்க. இப்போ வந்து ஜெனியோட மனசு மாறுமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.